உன் கண்ணீர் துளிகள் கூட எனக்கு பிரார்த்தனையாகும் என் பிள்ளையே. நீ உன் வலியை சொல்லாமல் உள்ளத்தில் புதைத்து வைத்தாலும் அந்த ஆழமான நொடியின் நடுக்கத்தையே நான் கேட்கிறேன். உலகம் உன் அமைதியை புரிந்து கொள்ளாமல் போனாலும் உன் மௌனத்திலே எழும் சத்தம் எனக்குத் தெளிவாகத் தெரியும். நீ இரவில் தனியாக கண்ணீர் வடிக்கும்போது அந்த துளி பூமியில் விழுவதற்கு முன் என் கரம் அதை பிடித்து ஆறுதல் தருகிறது. உன் உள்ளம் சோர்ந்தாலும் உன் ஆவி உடைந்தாலும் நான் உன்னை தாங்கும் பாறையாக நிற்கிறேன். பலர் உன் வலியை காணாமல் போனாலும் நான் ஒவ்வொரு நொடியும் உன்னுடன் நடந்திருக்கிறேன். உன் பயத்தை மதுரமாக்கவும் உன் சுமையை எளிதாக்கவும் உன் இதயத்தில் நான் ஒளியை ஊற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை நாடும் அந்த மெதுவான மூச்சு கூட எனக்கு பெரும் பிரார்த்தனை. என் அன்பு உன் அருகில் நிழலாய் நிற்கிறது. உன் வாழ்வில் அமைதி தேடி வரும் ஒவ்வொரு மாலையும் நான் உன் இதயத்துக்கு நிம்மதியை வாரி வழங்குகிறேன் என் பிள்ளையே.